Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். ரைட், தமிழ் தலைவாஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன சொன்னாங்கன்னு பார்த்துருவோம். பெங்காலுக்கு எதிராக ஜெயிக்கும் போது 3 பேர் வந்தாங்க. நேற்று தோத்தனால 2 பேர் தான் வந்தாங்க, நரேந்திரம் நம்ம சேரன் அண்ணாவும். ரைட், 36-29 தோத்துட்டோம். What to do? Right, coach என்ன கேட்டாங்கன்னு கேட்குறேன். நரேந்திரன் தான் நிறைய கேள்வி கேட்டாங்கன்னு. கோச்சை கேட்டாங்க. அப்புறம் டஃப் லக் டுடே, இன்றைக்கி நெக் டு நெக் போயிட்டு இருந்தீங்க, எங்கே மாறுனுச்சு கேமு அப்படின்னாரு. 35 மினிட்ஸ் சப் அச்சா கேலா और लास्ट में 5 मिनट में डिफेंस खराब हो गयाன்ட்டார். ஆமாம், 35 நிமிஷம் வரைக்கும் எல்லோரும் ரொம்ப நல்லா விளாண்டாங்க. லாஸ்ட் 5 நிமிஷம் டிஃபென்ஸு கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. ரீசன் यही மேட்ச் ஹாரியான, இதுதான் காரணம் நாங்கள் மேட்ச் தோத்ததுக்கு அப்படி ரிஜெக்டடாக பேசினார். சரி, நம்ம நரேந்திர ஒரு ஒன்று கேள்வி தான் கேட்டாங்க அவர் கோச்சை. நரேந்தர் கேட்டாங்க. அப்புறம் நரேந்தர் ஆஸ் அ கேப்டன் அண்ட் டிசப்பாயிண்டடா அப்படின்னு கேட்டார். என்ன கேள்வி அது? கண்டிப்பாக டிசப்பாயிண்டட் தான் சொன்னார். தேக்கியே, இதுவரை நிறைய பேர் என்ன கேட்டீங்க, தேக்கியேன்னா என்ன சாருன்னு. இதை பாருங்க அப்படின்னு நம்ம ஆர்பிஎம் இருக்கேன், இதை பாருங்க இதெல்லாம் சரி வராது அப்படின்னு பேசுவோம் தெரியுமா, இதை பாருங்க, அதுதான் அது தேக்கியே. அதுவும் இவரு நான் சொல்லும் போது கரெக்டாக முரட்டாக இருக்குது, இவர் சொல்லும் போது ரொம்ப அழகாக இருக்கும். தேக்கியே 35 நிமிஷம் வரைக்கும் நாங்கள் மேட்சில் தான் இருந்தோம். இந்த ஜெர்சி புல்லிங்னால மிஸ்டேக் ஆகிடுச்சு. I think Abhishek பண்ணாருன்னு நினைக்கிறேன் ஜெர்சி புல்லிங். அதில் வேறு அவங்க பாயிண்ட் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வேறு கொடுத்துட்டாங்க. 2 பாயிண்ட் கிடச்சிது. ஸோ அங்கே தான் நாங்கள் மேட்சை மாறிடுச்சு. நம்மளுக்கு கல்த்திக்கு அந்த இடத்துல பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டோம். ஜெர்சி புள்ளிங்கெலாம் பண்ணலாமா அது மாதிரி நம்மளே கேட்டார் அவர். ரைட், அப்புறம் நீங்கள் இங்கே ஸ்டார்டிங் ரொம்ப நல்லா இருந்தது உங்கள் டோர்னமெண்ட் ஸ்டார்ட்டை. இந்த மேட்ச்சில் கொஞ்சம் வர வர இன்கன்சிஸ்டன்சி இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள். அண்ட் இன்கன்சிஸ்டிக்கு என்ன எடுத்திருக்கீங்க ப்ராக்டிஸுன்னு. சிபி கோச் என்ன சொல்கிறோம் அது படி தான் நாங்கள் பிளான் பண்ணுவோம். ஒரு பர்டிகுலர் மூமெண்ட்டில் ரைடரோ டிஃபென்ஸோ தவறு பண்ணுறது சகஜம்தான். சொட்டி சொட்டி கல்த்தியாக கையினார். சின்ன சின்ன இது மிஸ்டேக் நடந்துச்சு இன்றைக்கி, அதனால தான் நாங்கள் தோற்றோம் அப்படின்னாரு. மூணாவது கேள்வி கேட்டாங்க, சச்சினை மிஸ் பண்ணுறியா, இன்ஜுரின்னு எப்போ வருவார் அவர், இது ஸ்டில் இன்ஜுரின்னு கேட்டாங்க. சொன்னார், எஸ் அவர் இன்னும் இன்ஜூர் தான். அண்ட் கண்டிஷன் தகுந்த மாதிரி தான் நாங்கள் பிளேயரை விளாடுவோம், பர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் நாங்கள் விளாடுவோம், பர்ஃபார்மன்ஸை இன்னும் உட்கார வச்சுருவோம்னாரு. அதனால தான் ஜூனியர் பிளேயர்ஸ் நிறைய சான்ஸ் கொடுத்தோம். லாஸ்ட் 2-3 மேட்சஸாக ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி மேட்சை தான் நாங்கள் ரொம்ப மோசமாக விளாண்டோம். இந்த மேட்ச் ஆகட்டும் போன மேட்ச் ஆகட்டும் நம்ம ஹாப்பி தான், ஃபைட் பண்ணி தான் தோற்றோம். நெக்ஸ்ட் மேட்ச்சுக்கு நாங்கள் இன்னும் நிறைய திங்கிங், ட்ரைனிங் பண்ணிவிட்டு ப்ராக்டிஸிங் பண்ணிவிட்டு நாங்கள் வருவோம் அண்ட் ஜெயிக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னாரு. கான்ஃபிடென்ட் ரொம்ப முக்கியம், அதை சொன்னார் அவர். சரி, அப்புறம் விஷால் யங்கர் பிளேயரு அண்ட் அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க, நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்கிறாரு, உங்களோட ஒப்பீனியன் என்ன? அண்ட் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கேன்னாரு.
नहीं वो आगे वाला மேட்சஸ் மேட்சை கேளுங்க அப்படின்ட்டு. அதை வரப்போகிற மேட்சஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஆகார் தான், sometimes you perform, sometimes you don't பெர்ஃபார்ம்ன்ற மாதிரி சிம்பிளாக சொன்னார். வர மேட்சஸ்லாம் பாருங்கள், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இன்னும் நல்லா பிளான் பண்ணிவிட்டு சின்ன சின்ன மிஸ்டேக்கு ஒன்று பிளான் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நேற்று லாபி அவுட்டே ஆகலை. அவங்க சைடில் ஒருத்தர் ஆனாங்க, நம்ம லாபி விட்டு வெளில போகல. ஸோ அது ஒரு ப்ராக்டிஸை செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அது மெயினாக சாயில் தான் வெளில போகிறது. அவர் இல்லை வேறு நேற்று தெரியல எனக்கு இந்த டீமு அனுஜ் நிறைய பேர் சொல்கிறீங்க, அனுஜ் தெரியுமா, அவர் தான் டிஃபென்ஸ் அப்படி வந்து இப்படி வந்துடலாங்கிறீங்க. அப்புறம் எப்படி 4 மேட்ச் தோத்திங்க நடுவில்? சச்சின் தான் வர வச்சிருந்து அவர் டிஃபென்ஸ் வேறு பண்ணுவாருங்க. மேபி அவர் கொஞ்சம் பாயிண்ட் எடுத்து கொடுப்பாரு டிஃபென்ஸ்லேயும். சச்சின் டெண்டுல்கர் முன்னெல்லாம் ஒரு காலத்தில் அப்படி தான் இந்தியா மேட்ச் நடந்தாலே எதிர் டீம் ஹோ சச்சின் டெண்டுல்கர், சச்சின் டெண்டுல்கர் அவுட் வரோம் மேட்ச் ஜெயித்தோம்பாங்க. டெண்டுல்கர் அவுட் பண்ணால் மேட்ச் ஜெயிச்சிருவாரு. ஏன்னா அதுக்கப்புறம் வினோத் கம்பளி இந்த மாதிரி பிளேயர்லாம் வருவாங்க. அதே மாதிரி இங்கே சச்சின் டெண்டுல்கர் பார்த்தா ஒரு பயம் இருக்கும், எப்போ வேணால் ஒரு மேட்சை மாற்றிடுவாங்க. மேபி அடுத்த மேட்ச் விளையாடுவார் நினைக்கிறேன். சரி, அதை பிளேயிங் லெவன்லாம் வரும், ஸ்டார்டிங்லாம் வரும்போது அதை பேசுவோம். இப்போதைக்கு தான் நீங்கள் சொல்லுங்கள், எங்கே தோத்தாங்க இவங்க, உங்களை கருத்து எதுவாக சொல்லுங்கள். குறிப்பாக திரும்ப லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.